உங்கள் முன் பேசுவதில் எனக்கு மிகவும் சந்தோஷம். இன்று உங்கள் எல்லோருக்கும் மிக மிக சந்தோஷமான நாள். உங்கள் நின்ற கால கனவு நனவான நல்ல நாள். இந்த நாளை நீங்கள் ஒரு நாளும் மறக்க முடியாது. இது உங்கள் நீண்ட கால தேவை. இந்த குடிநீர் வசதி திட்டம் மூலம் ரெண்டரை லட்சம் பேர் நன்மை பெறுவார்கள். மண்முனை வடக்கு, மண்முனை பத்து, காத்தான்குடி, ஏறாவூர் நகர நகரம், ஏறாவூர் பத்து ஆகிய பிரதேச மக்கள் இதன் மூலம் நன்மை பெறுவார்கள்.